குழந்தைகளுக்கு நாளிதழ்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள் உதகையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் நீலகிரி மாவட்டம் உதகையில் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது விழாவில் பள்ளித்தாளர் பாரூக் தலைமை வகித்தார் இவ்விழாவில் தமிழ்நாடு காவல்துறை முன்னாள் தலைவர் சைலேந்திர பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார் பின்னர் இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர் பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அன்பு செலுத்துங்கள் அவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துங்கள் சிறந்த கல்வி இல்லை என்றால் இந்த நாடு முன்னேற்றம் அடையாது எனவே குழந்தைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்க பெற்றோர்கள் முன்வாருங்கள் என்றார் இந்த உலகம் போட்டி நிறைந்தது எனவே சிறந்த கல்வி இருந்தால் அதனை தகர்த்துவிட்டு முன்னேற்றம் அடையலாம் படிக்கும் குழந்தைகள் படிக்காத குழந்தைகள் என பாரபட்சம் பார்க்க கூடாது அவர்களை அடிப்பதை திட்டுவதை தவிர்த்து விடுங்கள் அவர்களுக்கு ஊக்கம் கொடுங்கள் பதினெட்டு வயது வரை உள்ள அனைவருமே குழந்தைகள் தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்திறமை உள்ளது அதனை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த வழியில் கொண்டு செல்லுங்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் குழந்தைகள் எதனை செய்தாலும் அவர்களை பாராட்டுங்கள் குழந்தைகள் மத்தியில் பாகுபாடு காட்டாதீர்கள் குழந்தைகள் நாள்தோறும் நாளிதழ்கள் வாசிக்க கற்றுக் கொடுங்கள் குறைந்தது அரை மணி நேரம் நாளிதழ்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள் நீங்களும் வாசியுங்கள் பெரும்பாலான குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோர்கள் தான் ரோல் மாடல் அவர்கள் உங்கள் ரசிகர்களாக உள்ளனர் எனவே அவர்களை நல்ல வழியில் கொண்டு செல்வது பெற்றோர்கள் கையில்தான் உள்ளது அனைத்து குழந்தைகளையும் குறைந்தது ஒரு மணி நேரம் விளையாடுவதற்கு அனுமதியுங்கள் அப்போதுதான் அவர்கள் உடல் தகுதியானதாக இருக்கும் என கூறினார் இவ்விழாவில் பெற்றோர்கள் பள்ளி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர் இதெல்லாம் போச்சு குழந்தைகளுக்கு விளையாட உடம்பு வளர்ச்சி அடையலை மனசு வளர்ச்சி அடையலை நல்ல பண்புகள் வளரலை இதெல்லாம் வளரும்னா குழந்தைகள் ஒரு மணி நேரம் விளையாட வேண்டும் அறிவியல் பூர்வமாக மனித உடம்பு விளையாடுவதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது அவர் பாடி இஸ் ஹார்ட் வயல் எக்ஸசைஸ் நீங்கள் வேணா டாக்டர்ஸ் கேடுங்க ஒரு மணி நேரம் விளையாடுனா தான் குழந்தைங்களுக்கு பாடி கரெக்டாக இருக்கும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு நல்ல பண்புகள் வளராது லீடர்ஷிப் குவாலிட்டி சொல்லாது விளையாடும் வருத்தம் புரியாது கஷ்டம் தெரியாது உடம்பு பெருசாயிடும் அதுக்கு பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம பிள்ளைகள் நிறைய சாப்பாடு கொடுத்து பெரிய சைஸா இருந்தாங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்காங்க நினைக்கிறோம் மிகப்பெரிய தப்பு அது ஒரு நோய் அதுக்கு பேர் ஒபிசிட்டி உலகத்தில் வந்து இப்போ ஒரு கணக்கு போடுறாங்க வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் உலகத்தில் நான் ஹாப்பினஸ் வச்சு சொன்னேன் உலகத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய நாடுகள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா

லாரி தான் அவங்க வேலை எப்படி தெரியுமா சார் வந்து தெரியும் யாரும் தெரியாதா நாங்கள் போலீஸ் அடிக்கிறேன் அவர் சொன்னார் லாரி டிரைவர்னா ஒரு இராணுவத்தில் சந்தை மைதானத்துக்கு போகிற மாதிரி அவ்வளோ ரிஸ்க் இருக்குது சார் விபத்து ஆகிடும் அப்பா இறந்துவிடுவாரு சாப்பாடு கிடைக்காது நோய் வந்துடும் இந்த மாதிரி கொள்ளையர்கள் வந்து அடித்துவாங்க போலீஸ் வந்து பிடிச்சிருப்போம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார் எங்கள் அப்பாவுக்கு நான் கலெக்டரான பேருக்கு எங்கள் அப்பாட்ட சொன்னேன் எங்கள் அப்பா நீ வேலையே பார்க்கக்கூடாது இனிமேல் நீங்கள் நாலு மக்கள்ல நாமக்கல்ல லாரி ஓட்ட போக கூடாதுப்பா அப்படியே எங்கள் அப்பா நிறுத்தி வச்சு நான் கலெக்டரானது எங்கள் அப்பா தான் அப்பாக்காக தான் எனக்கு நிறைய மாணவர்கள் இருக்காங்க சிலர் பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன் போலீஸ் கான்ஸ்டபிள் பிள்ளைகளாக இருப்பாங்க அவங்க ஆசை என்ன தெரியுமா எனக்கு என்ன ஆசை தெரியுமா சார் நான் ஐபிஎஸ் வாங்கி கமிஷனர் ஆகி போது எங்கள் அப்பா கான்ஸ்டபு ஆனதுனால செலக்ட் பண்ணுறேன் சார் அதுதான் சார் எனக்கு ஆசை தெரியும் அவங்க வந்து உங்களுக்கு ஹீரோவை பார்க்குறாங்க எனக்கு நீங்கள் அது ஒன்று ஹீரோவாக மாற வேண்டும் என்பது தான் எனக்கு செய்தி ரொம்ப முக்கியமாக குழந்தைகள் எப்பவுமே ஒரு விளையாட்டு மூடெல்லாம் இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா